அக்கா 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 அக்கா
யாரா தம்பி? என்னடா தம்பி?
அக்கா, உங்க அம்மா சுந்தரி தானே உங்க அம்மா?
ஆமா, எங்க அம்மாக்கு என்னடா?
அக்கா, உங்க அம்மாவும் லட்சுமி அக்காவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அக்கா.
என்னடா சொல்ற, சண்டை போட்டுக்கிறாங்களா? எங்க?
அந்த கடத்தூர் போற வெட்டிக்கிட்ட குளத்து மேடு இருக்கும்ல அக்கா, அங்க தாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க அக்கா. நீங்க விடாங்க அக்கா, வந்து சண்டையை வளங்க, சண்டையை வளர்ச்சி விடுங்க அக்கா, சண்டையை வளர்ச்சி விடுங்க.
ஏ நான் வரேன்டா வரேன்டா, உன் பின்னாடி வரேன்டா. உமாக்கா உமாக்கா அக்கா உமாக்கா. ஏன் கீதா உமாக்கா உமாக்கா கூப்பிடுற? ஏன் அக்கா? எங்கள் அம்மாவும் இந்த லட்சுமி அக்காவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குதாக்கா. இந்த தம்பி வந்து சொல்கிறான்க்கா, வாக்கா சத்தை. என்னது சண்டை போட்டுக்குதோடா? ஏண்டி? தெரியலக்கா, அந்த பையன் தான் சொல்கிறான். இப்போ கடத்தூர் போகிற வெட்டிக்கிட்டு அந்த குளத்து மாட்டுக்கிட்ட சண்டை போட்டுக்குதுவாங்க்கா. ஏ தம்பி, உனக்கு தெரியுமா என்னத்துக்கிட்ட சண்டை போட்டுக்குதுவா?
என்னத்துக்கிட்ட தெரியலக்கா, எனக்கெல்லாம் தெரியல. ஆனா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வேகமா சத்தம் போடுதோ, கூட்டமே ரெண்டு வேடிக்கை பாக்குது.
என்னடி இது வல்லாக்கி எதுக்கு சண்டை போட்டுக்குதுவோ? என்ன பிரச்சனை தெரியலையே. இது நான் வீட்டை கூட்டிட்டு வரேன், பாப்போம். வாங்கக்கா சீக்கிரம்.
அடிப்படை தகராறு வராக்கிட்டே வாங்க, நீங்க சீக்கிரம் வாங்கக்கா.
தம்பி நில்லடா, வந்துடுறேன்.
சுமித்ராக்கா சுமித்ராக்கா. ஏ கண்ணா, என்னடா சுமித்ராக்கா சுமித்ராக்கா அப்படி கண்ணு கத்துற? என்ன செய்தி? என்ன என்ன செய்தியா? அக்கா, உங்க அம்மாவும் அந்த சுந்தரி அக்காவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குதோக்கா. என்னடா சொல்ற? எத்தனை அந்த அம்மா சண்டை போட்டுட்டு கிடக்காங்க? யாருடா சுந்தரி அக்காண்டா? அக்கா உங்களுக்கு தெரியாது, அந்த அடிச்சு இருக்கா சுந்தரி அக்காவா? சீக்கிரம் வாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடுவா. அடிச்சுக்கிட்டு நிக்கிறா, குறையா இருக்கு. எங்கடா எந்த இடத்துல? அக்கா, அந்த கடத்தூர் போற வெட்டிக்கிட்ட குளத்து மேட்டுக்கிட்ட சண்டை போட்டுக்கிடுவோக்கா, சீக்கிரம் வாங்க. எங்க அம்மா இருக்கிற அழுத்தடி சண்டை போட்டு நிக்குது? என்ன வந்துச்சு இதுக்கு? என்னடா தெரியலக்கா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குதோ, சண்டை வந்துட்டு கிடக்குறோம் ரெண்டு பேரும். இந்த பொம்பளை வீட்டுல எந்த பொம்பளை எப்படி போய் தொலைஞ்சிச்சு? ஏன் இவத்தெல்லாம் சண்டை வந்துட்டு கிடக்குது?
என்ன தைரியம் இருந்தா இப்படி பேசுவா?
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன இப்படி கேப்படி? எப்படி கேப்ப?
பொடி குரங்கு மூஞ்சி.
யாருடி குரங்கு மூஞ்சி? யார் குரங்கு மூஞ்சி? நீனா நானா?
அம்மா ஏம்மா வீணா அப்படி சண்டை வளர்த்துக்கிறீங்க? போங்கம்மா வீட்டுக்கு போங்கம்மா.
நல்லா வீணா வம்பளக்கிறேன், அவளை போக சொல்லியா வீட்டுக்கு?
ஏய் வாடி போடின்னு பேசினா சும்மா கிடக்க மாட்டேன், வந்து மிதிச்சிடுவேன் மிதிச்சு.
ஏண்டி நீ மிதிக்கிற வரைக்கும் என் கை சும்மா இருக்கும், என் கை பூவா வரைக்கும் நான் ஒன்ன தூக்கி போட்டு மீச்சிருவேண்டி.
என்ன அது சண்டை ஓய ஓயாது பேருக்கு?
அம்மா செம வீட்டுக்கு போங்கம்மா, ஏம்மா அப்படி ரெண்டு பேரும் தகராறு பண்ணிட்டு கிடக்குறீங்க? ஓய் பார்க்க இஷ்டம் இருந்தா பாரு சண்டையா, இல்லைன்னா போயா வீட்டுக்கு. நீ என்ன பேசுறது?
என்னப்பா அந்த அம்மா இப்படி பேசுது?
நம்மளுக்கு என்ன இப்படியே தொலையிட்டோம், வாங்க நம்ம போம்.
இந்த சண்டை பெருக்கி ஓயிராம தெரியலப்பா. பாருங்க அக்கா அப்படி சண்டை போட்டுக்கிட்டு, இந்த பாருங்க அக்கா அப்படி சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் பாக்குது பாருங்க.
ஏம்மா ஏம்மா என்னங்க ஆச்சு உனக்கு? ஏங்க அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
உன்னை யாரும் நீ வர சொன்னா, உன்னை யாரும் வர சொன்னா? போடி நீ கம்மடி கடை சமா.
அம்மா எதுக்கு உங்கள்ட்ட வந்து சண்டை போட்டுட்டு கிடக்குற? என்னாச்சு உனக்கு? வீட்டுல தானே இருந்த, எப்படி இங்க வந்த? சுமித்ரா உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ உள்ள போ, வீட்டுக்குள்ள போ. என் வீடு என்ன இங்கேயா இருக்கு? வீட்டு உள்ள போங்கிற. எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? என்ன காரணமே இல்லாம என்னத்துக்கு சண்டை?
ஏய் குரங்கு மூஞ்சி பெத்த குரங்கு வந்திருக்கு, போடி குரங்கு, ஒத்தா இழுத்துட்டு போ.
யாரை பார்த்துடி குரங்குங்கிற? குரங்கு பொண்ணுங்கிற? என் பொண்ணு அழகு ரெடிடி, என் பொண்ணு அழகு ரெடி.
ஓஹோ பொண்ணு ரொம்ப அழகு ரெடி தான், அது ரெடியா பெற்று வச்சிருக்கா ரெடிய.
கீதா உமாக்கு இருந்தாலும் அந்த வாய் உதவாது. எப்படி பேசுறாங்க பாரு, அவங்க பொண்ணை பத்தி பேசுனா உங்களுக்கு கோவம் வராது. ஏம்மா சும்மா இருக்க மாட்டேன் நீனு, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா.
நீ கம்முடி கடடி கம்முடி கடை.
இந்த அம்மா இந்த அம்மா பொண்ணா நீனு பிடிச்சி இழுத்துட்டு போம்மா வீட்டுக்கு. என்ன இப்படி சண்டை வளர்த்துக்குதுவா?
கூட்டிட்டு பார்த்தா வந்த வரமாட்டாங்களே, என்ன செய்யுது? அம்மா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வரப்படியா இல்லையாப்பா? அக்கா உங்க அம்மா பிடிச்சி இழுத்துட்டு போங்க அக்கா.
வாமா வீட்டுக்கு வா, இல்லாட்டி அப்பாட்ட சொல்லிட்டு அப்பா ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டா தம்பியும் அப்பாவையும் வர சொல்லிடுவேன். இப்போ வரப்போறியா இல்லையா?
யோ ஒருத்தவ நான் உண்ட அப்பா வர சொல்றேன், தம்பியா வர சொல்றேன்பா. வர சொல்லு வர சொல்லு.
ஓஹோ உனக்கு அம்ட்டு திமிரு வச்சு போயிடுச்சு கிடக்கா, பயம் இல்லாமல் படிச்ச அப்பாட்டையும் தம்பிட்டையும் இப்போ சொல்லி வர சொல்லவா?
இந்த பொண்ணு உங்க அம்மா பிடிச்சி இழுத்துருப்பா. நீ பொண்ணு, இந்த இந்த பொண்ணு லட்சுமி பொண்ணு, நீனு இழுத்துட்டு போ உங்க அம்மாவை.
அப்பா அப்பா அப்பா, என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? ஆம்பளை வர தோத்துருவானோ பேருக்கு.
சுந்தரி அக்காவுக்கு சொல்லியா கொடுக்கணும். வாய் தான் இதே மாதிரி வாயாச்சே, காது வரைக்கும்ல வாயி.
என் கையை உரிய கையை விடுங்கிறேனா?
அதெல்லாம் விட முடியாது, நீ வா, வந்தே ஆகணும், வீட்டுக்கு வா.
போடி ஓத்தா இழுத்துக்கிட்டு போ. சண்டைக்காரி வாய பாரு வாய்.
எனக்கு தான் வாய் இருக்கு, உனக்கு வாய் இல்லையடி, உனக்கு வாய் இல்லையடி கேட்குறேன். அடாடா சண்டை ஓய ஓயாது பருக்க. போங்கம்மா, உங்கள் உங்கள் அம்மாவை இழுத்துட்டு போங்கம்மா வீட்டுக்கு. பெரிய தகராறாக இருக்கு. சே, என்ன இப்படியா இருப்பாங்க பொம்பளை, இப்படி சண்டை வளர்த்துக்கிட்டு ரெண்டா என்னத்துக்கிட்டே தெரியல, சொல்லவும் மாட்றாங்க.
என்ன காரணம்னு தெரியாமையே சண்டை வளர்த்துக்கிறாங்க ரெண்டு பேரும். என்னன்னு தெரியல.
அதை சொல்லவும் மாட்டுறாங்களப்பா, என்ன காரணம்னு தெரியல, என்னத்தினால சண்டை வளர்த்துக்கிறாங்கன்றே தெரியல.
என்னதான் சண்டையா இருக்கும்? ரெண்டு பேரும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேதுவா. நீங்க தெரிஞ்ச என்ன ஐயா செய்ய போறீங்க? அவ சொல்ல வந்த சரியா சொல்லல ஐயா, சொல்லாமையே சண்டை வளர்க்குதா ஐயா? அவ சரியான வாய் பிடிச்ச திமிரு பிடிச்சவாவ ராசசி.
அடியே யார் ராசசி, யார் ராசசி? என்னை பார்த்து சொல்லுடி, என் முகத்தை பார்த்து சொல்லு.
உன்னை பார்த்து தாண்டி சொல்றேன், உன் முகத்தை குரங்கு முகத்தை பார்த்து தாண்டி சொல்றேன்.
ஏ கீதா, இந்த ஊரி ரெண்டு அடியை குடுத்துறாங்க, அவளுக்கு அடியை குடுத்துறாங்க.
வந்து அடிடி பாப்போம், வந்து அடி.
ஐயே அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா, நீங்கள் வேற போங்கம்மா, உங்க இப்போ அம்மாவை அழைச்சிட்டு போங்கம்மா, சீக்கிரம் இழுத்துட்டு போங்கம்மா.
அம்மா வரப்போறியா இல்லையா வீட்டுக்கு? வா போ.
நீ வரப்படியா இல்லையாங்கப்பா, வரப்படியா இல்லையாப்பாங்கிற.
வாமா வீட்டுக்கு வா.
முத வீட்டுக்கு வந்து சேரு வா. முத இழுத்துட்டு போங்கப்பா, பெரிய தொல்லை. எப்படியாப்பட்ட ராசசியா இருக்கும் ரெண்டு பேரும்.
பொம்பளைண்டா இம்ட்டு ஆளுமெல்லாம் உதவாது.
வாங்கய்யா நம்மளும் போவோம், நம்மளுக்கு பிடிச்ச வம்பு. இவ்வளோ நேரம் சண்டையை பார்த்துட்டு பேசுகிற.
ஏ கீதா, உங்க அம்மா இழுத்துட்டு வாடி வீட்டுக்கு.
ஐயோ உரிய வரேன்.
வா, இதான் வரேனே வீட்டுக்கு, வா வான்னு கூப்பிடுறேன்.